ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் 7. உண்மைதான், ஏகோவை விட்டுட்டு சம்பந்தம் பேசியிருக்க மாட்டார்கள். அதற்கு பதில் அவளை அடித்து உதைத்து விஷம் குடித்து குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்க போகிறோம் என்று மிரட்டி எவனுக்காவது கட்டி வச்சிருப்பாங்க. இதுதான் நடக்கும். அதனால்தான் மச்சானை நம்பி அவள் அவ்வளவு தூரம் போனாள். அவனும் கைவிட்டு விட்டான். பெண்ணவள் ஒடிந்து போய்விட்டாள். மருத்துவமனையில் இருந்து பார்கவி வர நாளாகும். உமையாலும் யோசிக்கட்டும் என்று இலா அன்றே மனைவியை பார்க்க போய்விட்டான். பாவனா வளைகாப்பு செய்யக்கூட ஊருக்கு வரலை. என்னால் டிராவல் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டாள். அவன்தான் அம்மாவிடமும் அக்காவிடமும் பேச்சு வாங்கினான். வேறு வழியின்றி முக்கிய உறவுகளை வேன் பிடித்து அழைத்து கொண்டு போய் ஹோட்டல் அறையில் ரூம் எடுத்து தங்க வைத்தான். வேண்டுமென்றே உமையாளையும் பார்கவி அம்மாவையும் மட்டும் தனி அறையில் இரவு தங்க வைத்தான். பார்கவி அம்மா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அண்ணன் மனைவியின் காலில் விழுந்து, என் மகளுக்கு வாழ்க்கை கொடுங்க அத்தாச்சி என்று கெஞ்சினார். உமையாளுக்கும் சங்கடமாக போய்விட, சரி விடு, எந்திரி, பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா பார்த்து வளர்க்கணும், இல்லாட்டி இப்படித்தான் அவமானப்படணும். ஏதோ என் மகனா இருக்க கண்டு அவளை நல்ல விதமாக அனுப்பி வச்சான். வேற ஒருத்தனா இருந்தா என்னாகி இருக்கும்? நல்லதுக்கு காலம் இல்லையே. இந்த காலத்தில் புருஷன் இல்லாத நான் எப்படி புள்ள வளர்த்தேன் என்று பார்கவி அம்மாவை நாத்தனாரை சாட்டையால் அடிக்கிற மாதிரி உக்க உக்க கேள்வி கேட்டுவிட்டுத்தான் ஓய்ந்தார் அந்த அம்மா. அழுவதை தவிர அவரால் வேறு என்ன செய்ய முடியும்? ஆனால் ஒவ்வொரு பெண்ணின் உண்மையான கண்ணீருக்கும் காலம் பதில் சொல்லும். ஒரு வழியாக அனைவரையும் கூட்டிக் கொண்டு மாமியார் வீட்டிற்கு சென்றான். வீடு சின்ன வீடு. அங்கேதான் வளைகாப்பு செய்தார்கள். இளந்திரையன் மனைவிக்கு தங்க வளையல் போட்டான். அவள் முகம் சுருங்கி விட்டது. வைரத்தில் போட்டா என்ன என்று மாமியார் முணங்க கனகம் பல்லை கடித்தார். அவருக்கு இங்கே வரவே பிடிக்கலை. ஆனால் மகனுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொண்டார். மகளை ஏதாவது அவமானப்படுத்துவார்கள் என்றுதான் கூட்டி வரலை. பேத்திகளும் வரலை என்று சொல்லிவிட்டார்கள். அக்கா வரலை என்பது அவனுக்கு வருத்தம்தான். ஆனாலும் மனைவியின் குணம் அறிந்து விட்டுவிட்டான். அம்மா, நீங்களும் வளையல் போட்டு நலங்கு வையுங்க என்று மகன் சொல்ல, வேண்டாப்பா என்று அவர் சொல்லும் போதே அதெல்லாம் அவங்க செய்யக்கூடாது என்று மாமியாரும் மனைவியும் சொல்ல அவனுக்கு முகம் இறுகி போய்விட்டது. கனகம் அங்கே சாப்பிடக்கூடவில்லை. மொட்டை மாடியில்தான் பந்தல் போட்டு ஹோட்டலில் சாப்பாடு ஆர்டர் பண்ணி இருந்தான். சாப்பாடு முடிந்ததும் அனைவரும் கிளம்பிவிட்டார்கள். அடுத்த 15 நாள் இளந்திரையன் கடைக்கு போய்விட்டான். ஆனால் முன்பு போல் நண்பனிடம் அவனால் பேச முடியலை. தப்பு பண்றான்.
அம்மா மேல பாசம் இருக்க வேண்டியதுதான். அதுக்காக தன்னை நம்பி வந்த பெண்ணை இப்படி நட்டாத்தில் விடுறது ரொம்ப பாவம் என்ற எண்ணம் அவனுக்கு. சமரனிடம் கேட்டதற்கு, நான் அவளை காதலிக்கவே இல்லை, அவளை வரச் சொல்லவும் இல்லை என்றான். அதற்கு மேல் என்ன பேசுவது? சில தாய்மார்கள் இப்படித்தான் மகன்களை தங்கள் கைப்பிடிக்கில் இறுக்கிக் கொள்வார்கள். அதுவும் மூத்த மகன் என்றால் சொல்லவே வேண்டாம். அம்மா அம்மா கொண்டுதான். பாவனாவிற்கு வயிற்று வலி வந்துவிட்டதால் மருத்துவமனை போகிறோம் என்று போன் வரவும் உடனே கிளம்பிவிட்டான் இலா. அவன் போய் சேர்ந்த பிறகுதான் அவன் மகள் பிறந்தாள். மகளை முதலில் கையில் ஏந்தியவன் பெருமையில் பாசத்தில் பொங்கி பூரித்து போனான். மகளை பெற்று கொடுத்த மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டு தன் நன்றியை காட்டினான். யாரும் இல்லாத போதுதான். அவன் பக்கா கிராமத்துக்காரன். அவன் பழக்க வழக்கம் அப்படித்தான் இருக்கும். கட்டின மனைவி என்றாலும் மற்றவர் முன் தொட்டு பேச மாட்டான். அவள் மருத்துவமனை செலவு எல்லாமே இவன்தான் செய்தான். வளைகாப்பு செலவும் இவன்தான். சம்மந்தி வீடு ஒரு முறை கூட ஒழுங்கா செய்யலையே என்ற வருத்தம் கனகாவுக்கு உண்டு. முறை செய்யலை என்றாலும் கூட தன்னை இப்படி வருத்தப்பட வைக்காமல் இருந்தால் போதுமே என்று நினைத்து கொண்டவர் தான் மட்டும் தனியாக கோவை வந்து திரும்ப முடியாது என்று அவர் பேத்தியை பார்க்க வரலை. அதற்குள் உமையால் பார்கவி அம்மா அப்பா அடிக்கடி பார்த்து பேசி ஒரு வழியாக சம்மதிக்க வைத்து விட்டார்கள். திருமண நாளும் குறித்து விட்டார்கள். அதனால் இலா கிடையை பார்த்து கொள்ள வேற ஆள் போட்டுவிட்டான். மனைவியை மகளை அழைத்து கொண்டு இலா நண்பனின் திருமணத்திற்கு வந்தான். முதன் முதலாக வீட்டிற்கு வந்த பேத்தி மருமகளை பங்காளி வீட்டு சுமங்கலியை வரவைத்து ஆரத்தி எடுக்க சொன்னார் கனகம். மருமகள் சாஸ்திரம் பார்ப்பாள் என்று மகளை தூக்கி அம்மாவிடம் கொடுத்தவன், உங்க பேத்திமா என்றான். ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, நம்ம வீட்டில் அக்காவுக்கு பிறகு பெண் குழந்தை என்று சொல்ல அவ்வளவுதான். யாரோடு யாரை என கூட்டி பேசுறீங்க? என் பொண்ணு இளவரசியாக்கும், உங்க மக தரித்திரம் பிடிச்சவ, எப்படி என் மகளோட சேர்த்து பேசலாம் என்று சண்டைக்கு இழுத்து விட்டாள் பாவனா. சில மாதங்கள் சண்டையே இல்லாமல் இருந்த வீடு வந்து ஒரு மணி நேரம் ஆகலை, வம்பை இழுத்து விட்டாள் பாவனா. யோகா அவர்கள் பக்கமே வரலை, அவள் மகள்களும் வரலை. தெரியாம சொல்லிட்டே ஆத்தா விடு என்ற கனகம் பேத்தியை கொடுத்துவிட்டு போய்விட்டார். மனைவியை தனியாக கூப்பிட்டு கண்டித்தான். இது என்ன பேச்சு, வந்தவுடனே ஏன் வம்பிழுக்கிற? அம்மா சொல்றது சரிதானே, அக்காவிற்கு பிறகு என் வீட்டின் பெண் வாரிசு என் மகள் தானே, அக்கா மகள்கள் இன்னொரு வீட்டு பெண்கள், இதுக்கு போய் ஏன் சண்டை போடுற என்று திட்ட அவ்வளவுதான், ஒரே அழுகையும் சண்டையும் தான். சமரன் பார்கவி திருமணம் சும்மா முக்கியமான 10 வீட்டாருக்கு மட்டும் சொல்லி கோவிலில் எளிமையாக முடிந்தது. 1000 குறை சொல்லிவிட்டு பாவனா வந்திருந்தாள்.
இளா பார்கவியின் முகத்தைத்தான் பார்த்தான். அன்று மருத்துவமனையில் பார்த்ததுதான். அதன் பிறகு அவளை நேரில் பார்க்கவே இல்லை. இன்றுதான் பார்க்கிறான். அவள் விரும்பி ஆசைப்பட்ட திருமணம் நடந்தபோது அவள் முகத்தில் எந்த சந்தோஷமும் இல்லை. ரொம்ப சாதாரணமாக இருந்தாள். இவ ஏன் இப்படி இருக்கா? இவ ஆசைப்பட்ட வண்ணமே திருமணம் செய்து கொள்கிறாள். பிறகு ஏன் ஏதோ மாதிரி சந்தோஷமே இல்லாமல் இருக்கா என்று நினைத்தான். அடி வாங்கி உதை வாங்கி ஏச்சு பேச்சும் வாங்கி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அவள் ஆசைப்பட்டவனின் கையால் தாலி வாங்கி கொண்டாள் பார்கவி. அவள் அம்மா நன்றாக நிறைய மகளுக்கு சீர்கொடுத்தார். சொந்தக்காரர்கள் மூக்கில் விரலை வைத்தார்கள். ஏன் கனகம் கூட நம்ம பொண்ணுங்களுக்குத்தான் நாம் இப்படி கஷ்டப்பட்டு பொண்ணும் பொருளுமா கொடுத்து அள்ளி அள்ளி கொடுத்து செய்கிறோம். நம்ம வீட்டுக்கு வர்றவளுக வெறுங்கையை வீசிக்கிட்டு வர்றாளுக. வந்தா கூட பரவாயில்லை, நம்ம வீட்டு சொத்து பூரா அவளுக்குன்னு ஜம்பம் அடிக்கிறாளுக பாரு, அதைத்தான் என்னால் தாங்க முடியலை என்றார் கனகம். உறவினர்கள் இருந்ததால் பாவனா பதில் சொல்ல முடியாமல் பொறுமினாள். சமரன் வீட்டில்தான் விருந்து. அங்கும் எங்கும் டூப்ளிகேட் பட்டுப்பாவாடை சட்டை போட்டுக்கொண்டு பட்டாம்பூச்சியாய் வளைய வந்தாள் மேன்மதி. மேதினி அடக்கமாக பாவாடை தாவணியில் இருந்தாள். ஆமா, இந்த சின்ன குட்டி பெரிய மனுஷி ஆகிட்டாளா என்று வயதான உறவு பெண் கேட்க, ஆகிட்டா, 2 வருஷம் ஆச்சு. ஆமா, பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு ஆம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது. இந்த உமையா ஏன் இப்படி பண்றா? அவ விவரமான ஆளாச்சே என்று கேட்க, விவரம்தான், ஆனால் மூத்தவனுக்கு வயசு கூடி போச்சு. என் மகனோட செட்டு, என் மகனுக்கு கல்யாணமாகி பேத்தி பிறந்துட்டா. உமையா பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறா. மேதினி கல்லூரியில் படிக்கிறா. படிப்பு முடிந்ததும் கல்யாணம் பேசுவா என்றார் கனகம். அது சரி, 1000 படிப்பு படித்தாலும் பொண்ணுக புருஷன் பிள்ளைக்கு கரண்டி பிடிச்சித்தான் ஆக்கி போடணும் என்றார்கள். உண்மைதானே. நாடாளும் பெண்ணாக இருந்தாலும் கணவனின் பசியையும் பிள்ளையின் பசியையும் அவளால் தானே உணர முடியும். மேன்மதி துள்ளி கொண்டு ஓடியவளின் இரட்டை ஜடை பின்னலில் தோரணம் கட்டி ஆடியது மல்லிகை பூச்சரம். எப்போதும் அவள் துருத்துருவென்றுதான் இருப்பாள். பொண்ணு அழகா மூக்கு முழியுமா இருக்கா என்று ஒருத்தி சொல்ல, ஏய் சின்ன குட்டி இங்கே வா என்று இளந்திரையன் கூப்பிட கால் முளைத்த பட்டாம்பூச்சியாய் ஓடி வந்தாள் மேன்மதி. இதோ பாரு மச்சான், இதோ பாரு மச்சான், என்ன சின்ன குட்டின்னு கூப்பிடாதீங்க. ஆமாம் அப்படின்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நீங்கள் இப்படி கூப்பிட்டா இனி நான் வரமாட்டேன். பாவனாக்கா உங்கள் புருஷன்கிட்ட சொல்லி வைங்க. ஆமாம் என்றாள். ஏய் போடி, நீ மூக்கு ஒழுகிக்கிட்டு எனக்கு கடலை உருண்டை வாங்கித்தா மச்சான்னு என் பின்னாடி சுத்துனவ தாண்டி, எல்லாம் மறந்து போச்சா சின்ன குட்டி என்று அவன் வெறுப்பேற்ற, அது ஏதோ அறியாத வயசு சின்ன புள்ள கேட்டேன், அதுதான் நானும் சொல்கிறேன் சின்ன குட்டி அப்படின்னு என்று அவன் வம்பிழுக்க, நான் ஒன்றும் சின்ன குட்டி இல்லை, ஆமாம் ஆமாம் ஆமாம், என் தோளிலும் நெஞ்சிலும் கால் வச்சு ஏறி கொய்யா பழம் பறிச்சவ தானேடி நீ என்று அவன் சீண்டினான். ஆமாம், நான் பறித்து தந்ததை வக்கனையாக கீழே நின்று வாங்கி தின்னவர் தானே நீங்கள் என்று அவளும் வம்பிழுத்தாள். பாவனாவிற்கு ஆச்சரியம். தன் தங்கையிடம் இவன் இப்படி பேச மாட்டான். கேட்டா கேட்டதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவான். தேவையில்லாமல் ஒரு பார்வை பேச்சு இருக்காது கொழுந்தியா பக்கம். ஆனால் இங்கே இவன் இப்படி பேசுகிறான். எப்பவும் இவகிட்ட இவன் இப்படித்தான் பேசுவானா? இவனை பற்றி எனக்கு எதுவுமே தெரியலையே. அது சரி, நான் இவங்க சொந்தத்து விசேஷங்களுக்கு இதுவரை வந்ததே இல்லையே. இப்பவும் வர இஷ்டமில்லை. கணவன்தான் நீ வராட்டி போ, என் அம்மா அக்கா பிள்ளையை பார்க்கலை, மற்ற சொந்தக்காரங்களும் பார்க்கலை. கல்யாண வீட்டுக்கு வர்றவங்க என் மகளைத்தான் கேட்பாங்க, நானும் என் மகளும் போகிறோம். அது சரி, பிள்ளை அழுதா பசிச்சா என்ன செய்வீங்க என்று அவள் நக்கலாக கேட்க, என்னை வளர்த்த என் அம்மாவுக்கு அக்காவுக்கு தெரியாதா என்ன கொடுக்கணும்னு என்று அவன் சொல்ல, நோ, நான் யூடியூப்பு பீடியாட்ரிஷியன் எல்லாம் பார்த்து அவர் சொல்கிறபடி தான் பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறேன். உங்கள் அம்மா அக்கா எல்லாம் படிக்காத பட்டிக்காடுகள், அதுக எதையாவது கொடுத்துருவாங்க, தொலையுது, என் பிள்ளைக்காக நான் வாரேன் என்றாள். இந்த கார் வாங்கின உடனே கோவை வந்து விட்டது. திரும்ப இப்பத்தான் சொந்த ஊருக்கு போனது. அவன் சொன்ன மாதிரி சொந்தங்கள் இவளை கண்டுகொள்ளவே இல்லை. குழந்தையைத்தான் தூக்கி கொஞ்சினார்கள். 500, 200, 1000, 100 இப்படி குழந்தைக்கு வச்சு கொடுத்தார்கள். ஏம்பா இன்னும் காது குத்தலையா என்று வேறு கேட்க, ஒரு வயசு ஆகட்டும் என்றான் இலா. பாவனா முறைத்தாள். ஆமாம், காது குத்தணும் என்று வீட்டில் அடுத்த விசேஷத்துக்கு அம்மா மகள் மூவரும் கோவையில் பிளான் போட்டார்கள். அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. அடக்கி கொண்டு காது குத்தி மொட்டை போடுவது எல்லாம் எங்க ஊர்ல தான் செய்யணும் என்றான். அது எப்படி? தலை பிள்ளைக்கு எங்க வீட்டில் தான் நாங்கள் செய்வோம், அதுதான் சம்பிரதாயம் என்றார்கள். அவன் அம்மாவிடம் கேட்க, ஆமாப்பா அவங்க தான் செய்யணும், நமக்கு எந்த செலவும் கிடையாது என்று சொல்ல, அப்படியா என்றவன் மாமியாரிடம், மூத்த பிள்ளைக்கு நீங்கள் தான் எல்லாமே செய்யணுமாமே, எங்களுக்கு எந்த செலவும் இல்லையாம், அதனால் நீங்களே செய்யுங்க, நாங்கள் விசேஷம் அன்னைக்கு வந்துட்டு போயிடுறோம் என்றான். என்னது, நாங்கள் செலவு பண்ணணுமா? ஏதோ 1 கிராம் தோடு 1 கிராம் மோதிரம் பேத்திக்கு போடுவோம், அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளவுதான் அதவ்வளவுதான் எங்களால் செய்ய முடியும். நீங்கள் தான் மற்றதெல்லாம் பண்ணணும் என்றார்கள். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே. 2 கிராம் தங்கம் வாங்க நான் என் சாதி சனத்தை பஸ்ஸு பிடிச்சி கூட்டிக்கிட்டு வந்து ஹோட்டலில் ரூம் போட்டு எல்லா ஏற்பாடும் உங்கள் இஷ்டப்படி ஆடம்பரமாக செஞ்சு சாப்பாடு போட்டு ஆத்தாடி வளகாப்பு செலவே எனக்கு பல லட்சம் வந்தது. வேண்டாம், சிம்பிளாக என் வீட்டில் வச்சு நான் காது குத்திக்கிறேன். பாவம் நீங்களும் 2 கிராம் தங்கம் வாங்க எவ்வளவு கஷ்டப்படணும், அந்த கஷ்டம் உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். முதன் முறையா மனைவி சொன்னதை மறுத்து பேசியிருக்கிறான். பின் விளைவு இல்லாமல் போய்விடுமா? ஆசைப்பட்டு அவன் அருகே போனால் போடா என்று தள்ளிவிட்டாள். போன முறை தன் உறவுகளை பட்டிக்காட்டு ஜனங்கள் என்று பந்தியில் சாப்பிடக்கூட அவமானப்படுத்தியதை கண்டதால்தான் இனி இங்கே எந்த விசேஷமும் வைக்கக்கூடாது என்று முடிவு பண்ணிவிட்டான் இலா. இதை நினைத்துத்தான் இப்ப கணவன் மனைவி முறைத்து கொண்டு நின்றார்கள்.